நாட்கள் அதிவேகமாய் நகர்ந்தது. கவின் மற்றும் நண்பர்கள் அனைவருமே அந்த வருடத்தின் கடைசி பரீட்சையை முடித்துவிட்ட சந்தோஷத்தில் பேசிக்கொண்டு இருந்தனர். சப்பா, இந்த பரீட்சைகள் எல்லாத்தையும் எழுதி முடிக்கிறது என்னவோ மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு என்றான் கவின் உல்லாசமாய். என்னமோ ரொம்ப சின்சியராக இருந்த மாதிரி சீன் போடுறியே, எப்பவும் போல ஜாலியாக தானடா இருந்த நீ என்று வாரினாள் அனு. நினச்சேன் என்னடா என் மாமியார் ரொம்ப அமைதியாக இருக்காளேன்னு என்று வாரினான் அவன் பதிலுக்கு. யாருக்கு யார்டா மாமியார்? எனக்கு நீ தாண்டி தங்க மாமியார். அனு கேப்பில் அவன் உன்னை டீ போட்டு பேசுகிறான் பாரு என்று போட்டு கொடுத்தாள் நந்திதா. அட ஏம்மா நீ வேற, கவலைப்படாத அனு, நான் இதை பற்றி உங்கள் அண்ணா கிட்ட சொல்லிடுறேன், அவர் கவினை நல்லா கவனிப்பார் என்று நந்து மேலும் வார சந்துருவின் கோபமான முகம் அவன் நினைவில் வந்தது. தாய்க்குலமே, ஏதோ ஆர்வ கோளாறுல தப்பாக பேசிட்டேன், மன்னிச்சிடுங்க என்று கையெடுத்து கும்பிட்டான் கவின். அது எப்படி தலை வெக்கமே இல்லாமல் சரண்டர் ஆகிற என்று செல்வம் கேட்கவும், எல்லாம் என் ஜெலோவோட ட்ரைனிங் தான் என்றபடி ஜெனியை வம்புக்கு இழுத்தான் கவின். அனு, நீ இப்போவே சந்துரு அண்ணாவுக்கு ஃபோன் போடு. இப்போது இதை சொன்னது நம்ம ஜெனியே தான். இப்படியே ஒருவரை ஒருவர் வாரிக்கொண்டும் கேலி செய்து கொண்டும் இருக்கும் நேரம் அவர்கள் அனைவரையும் ஆடிட்டோரியம் வரும்படி செய்தி வந்தது. எக்ஸாமே முடிஞ்சிருச்சு, எல்லோரும் செமஸ்டர் பிரேக்குன்னு வீட்டுக்கு போக போகிறோம். இந்த நேரத்தில் எதுக்கு தலை அங்கே போக போகிறோம் என்றான் அருண். டேய், எனக்கு மட்டும் என்னடா தெரியும், போய் தான் பார்க்கணும் என்ற கவின் அணுவை பார்த்து கண் சிமிட்டினான். அடுத்த நொடி ஜெனியும் அணுவும் யாருக்கும் தெரியாமல் அவனை பார்த்து பெருவிரல் நீட்டி வெற்றிக்குறி காட்டிக்கொண்டனர். ஆடிட்டோரியம் சென்றதுமே முன் வரிசையில் இருந்த இருக்கையில் தீப்தியை அமர வைத்தாள் அனு. ஐயோ, எனக்கு ஏன் அனு கார்னர் சீட்டு, எனக்கு இங்கே வசதியா இல்லையே என்று தீப்தி சொல்லும் போதே அவள் அருகில் நந்து, ஆரு, அனு, ஜெனி என பெண்கள் அனைவரும் அமர்ந்து இருந்தனர். தற்பொழுது அவளே நினைத்தாலும் கூட அவர்கள் நகராமல் அவளால் அங்கிருந்து நகரவே முடியாது. அதற்கான காரணம் இன்னும் சில நொடிகளில் தெரிய போவதை அறியாமல் நந்துவிடம் விடுமுறை திட்டங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தாள் தீப்தி. நான் கொஞ்ச நாள் அத்தை மாமா வீட்டில் இருப்பேன் தீப்தி, அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடுவேன். நீ எங்கே போகிற? சோகமான புன்னகையை உதிர்த்தாள் தீப்தி. எங்கே இருந்தாலும் என்ன வித்தியாசம், தனியாக தானே இருக்க போகிறேன், ஹாஸ்டலில் தான் இருப்பேன் நினைக்கிறேன் என்றாள் அவள். அதுதான் இல்லை, இந்த செமஸ்டர் ஹாலிடே முடிகிற வரை நீ எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிற, நான் ஏற்கனவே என் அப்பா கிட்ட பேசிட்டேன் என்றாள் ஜெனி. ஜெனியா தனது தந்தையிடம் பேசினாள் என்று தோழியர் அனைவரும் சந்தேகமாய் பார்க்க, ஹேய், எனக்கும் என் அப்பாவுக்கும் நடுவில் ஆயிரம் இருக்கும், அதுக்காக என்னோட சின்ன சின்ன ஆசையை கூட நிராகரிக்கிற அளவுக்கு என் அப்பா வில்லன் இல்லம்மா என்றாள் ஜெனி. தோழியர்கள் இவளின் கூற்றுக்கு பதில் கூறிடும் முன் ஜெனியே தீப்தியிடம், நான் முடிவு பண்ணிட்டேன் தீப்ஸ், நீ நோ சொல்லக்கூடாது என்றாள்.
தீப்தி நிச்சயம் இதை ஆமோதிக்க மாட்டாள் என்று மற்ற நால்வரும் நம்பிட அவளோ வர்றேன் கண்டிப்பாக என்றாள். குட், நல்ல பொண்ணு என்று ஜெனி கண் சிமிட்டிட அவர்களுக்கு நேர் பின்னால் சீட்டில் அமர்ந்திருந்த செல்வம் வராத கண்ணீர் துளியை துடைத்து கொண்டான். என்னடா ஃபீலிங்கா? ஆமா தல. எப்படி தல? இந்த பொண்ணுங்க அடிச்சுக்கிட்டா ஒரேடியாக அடிச்சுக்கிறாங்க, அன்பு காட்ட ஆரம்பிச்சா அடமழையா பொழியிறாங்க. ஆஹா, அந்த டெக்னிக் பற்றி தெரிஞ்சிருந்தா நீ இந்த கதையில் எப்போவோ ஹீரோ ஆயிருப்பே நண்பா என்று நக்கலாய் சிரித்தான் கவின். மாணவர்களுக்குள் சலசலப்பு அதிகரிக்கும் நேரம் தனது கணீர் குரலை அந்த அறை முழுவதும் நிரப்பினார் அவர்களின் லெக்சரர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், என்னடா எக்ஸாம் முடிஞ்சு நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்களேன்னு எல்லாரும் புலம்புறீங்கன்னு தெரியுது. ஆனால் அடுத்த வர்ற ஒரு மணி நேரம் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அண்மையில் ஒரு பேப்பரில் மிளிரும் தலைமுறை என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை வந்தது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். சின்ன வயசுலேயே தொழில் ரீதியில் முன்னேறி கொண்டே வரும் இளைஞர்களை பேட்டி எடுத்து போட்டு இருப்பாங்க. அவர்களில் ஒருத்தர் தான் இன்னைக்கு இங்கே ஸ்பீச் கொடுக்க போகிறாரு. மெடிக்கலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை தான், ஆனால் அவரின் தன்முனைப்பு பேச்சு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Over to mister Dheeraj Prasad என்று அவர் வரவேற்கவும் அரங்கத்தில் மாணவர்களின் கைத்தட்டல் பலமாய் ஒலித்தது. ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் உடலில் பாய்ந்தது போல சிலிர்த்து போயிருந்தாள் தீப்தி. பல நாட்களுக்கு பின் அவனை காண்கிறாள். அவன் காலடியை விட அவளின் இதய துடிப்பு சத்தம் வேகமாய் கேட்டது. தனக்கும் அவனுக்கும் இடையே இருந்த பனிப்போர் மறந்து போய்விட அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள். வழக்கம் போலவே அதே கம்பீர தோற்றம். பார்ப்பவர்களின் கவனத்தை தன் வசம் ஈர்த்திடும் அளவு நேர்த்தியாகத்தான் இருந்தான். ஆனால் ஜீவனே இல்லாத அவனின் விழிகளும் நான்கு நாள் தாடியும் அவளுக்கு ஆயிரம் கதைகளை கூறிக்கொண்டு இருந்தது. வழக்கம் போலவே குறும்பான பேச்சு பாணியில் உரையை தொடங்கியவன் பார்வையை இங்கும் அங்கும் சுழல விட்டு தீப்தியை கண்டுகொண்டான். சற்று முன் அவன் விழிகளில் காணாமல் போயிருந்த ஜீவன் இப்போது திரும்ப வந்திருந்தது. அவன் மீது கோபமாய் இருப்பதையே மறந்து சில நொடிகள் இமைக்காமல் பார்த்தவள் பழசெல்லாம் ஞாபகத்திற்கு வரவும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவர்களின் பார்வை பரிமாற்றங்களை கவனித்த கவின் இவள் முகத்தை திருப்பிக் கொள்ளவும், ம் மறுபடியும் வேதாளம் வெங்காய லாரி ஏறுதே, எப்பா தீரஜ், இனிமே நீயாச்சு உன் ஆளாச்சு என்று மனதிற்குள் கூறிக்கொண்டான். தன்னை பற்றி அறிமுகம் செய்து கொண்ட தீரஜ் தான் கடந்து வந்த தடைகளை ரசிக்கும் வண்ணம் அனைவருக்கும் கூறினான். இடையிடையே அவனுக்கு தோன்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டான். தீப்தி முகத்தை திருப்பிக் கொண்டதை உணர்ந்தவன் அதற்கு பின் அவள் பக்கம் திரும்பவே இல்லை. ஆனால் தீப்தி அவன் வசம் கண்டுண்டு கிடந்தாள். அவனின் தோற்றம், குரல், பேச்சு, புன்னகை என ஒவ்வொன்றையும் ரசித்தாள்.
பேச்சின் இறுதி கட்டத்திற்கு வந்த தீரஜ் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தனது மனதில் இருந்ததை கூறினான். வெற்றிக்கு நல்ல உடல் ஆரோக்கியமும் சிந்தனையும் மட்டும் இருந்தால் போதாது. நம்ம மனசும் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம மனசு எப்பவும் நிம்மதியாக இருக்கணும். அப்போதுதான் ஆக்கத்திறன் கொண்ட சிந்தனைகள் வரும். மனசில் இருந்து பொறாமை, பகை, கோபம் போன்ற உணர்வுகளை போக்கிக்கணும். எதிரிகளை நேசிக்க முடியாமல் போனாலும் வெறுக்காமல் இருக்க கற்றுக்கணும். எப்போதும் மன்னிப்பதற்கு தயாராக இருங்கள். உலகத்தில் எல்லா உயிரினமும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தப்பு பண்ணிட நேரிடும். அந்த தப்புக்களை மட்டுமே ஒரு பெரிய விஷயமா பார்த்து சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்துடக்கூடாது. சில நேரம் மன்னிப்பு என்பது தப்பு பண்ணவங்களுக்கு மட்டுமல்ல, நமக்குமே அது இன்னொரு வாய்ப்பு தான் என்றான் உருக்கமாய். தீப்தியின் இரு விழிகளும் கண்ணீர் துளிகளை உதிர்த்தன. அவன் உரையை முடித்து கொள்ளவும் மீண்டும் அந்த லெக்சரர் பேசினார். அருமையான உரை. இந்த நேரத்தில் நான் கவினுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். வயசான ஒருத்தரை எங்கள் முன்னாடி நிறுத்தி பேச வச்சா அதை கேட்டு எங்களுக்குள்ளே எப்படி சார் மாற்றம் வரும்? கிட்டத்தட்ட எங்கள் வயசில் அல்லது கொஞ்சம் வயதில் பெரியவர் பேசினாலாவது கொஞ்சம் இன்ஸ்பயரிங்காக இருக்கும்னு கவின் சொன்னதும் இல்லாமல் மிஸ்டர் தீரஜை இங்கு கூட்டிட்டும் வந்தார் என்றார் அவர். அனைவரும் அவனை பெருமையாய் பார்க்க தீப்தி மட்டும் அவனை முறைத்தாள். அன்று மதியம் தீரஜ் அவளிடம் எதுவுமே பேசாமல் சென்று விட்டான். தீப்தியோ கவினோ பிலுபிலுவென பிடித்து கொண்டாள். அறிவிருக்கா? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? ஏன் என்ன பண்ணினே? கவின் தீரஜ் பற்றி எனக்கு சொன்னதே நீதானே. இல்லேன்னு சொல்லலை தீப்தி. அந்த சூழ்நிலையில் அவர் பக்கம் தப்பு மட்டும்தான் இருக்குன்னு நினச்சேன். ஓஹோ, அப்போ இப்போ இப்போ உன் தியரி அவரை நல்லவன்னு சொல்லுதோ? கோவப்படாமல் பொறுமையாக யோசி தீப்தி. அவர் இல்லாததை இருக்குன்னு சொல்லி உன்னை ஏமாற்றலை, இருக்கிறத தான் உனக்காக இல்லைன்னு சொன்னார். அதுக்கு ஒரே காரணம் நீ உன்னுடைய அன்பு வேணும்னு செஞ்சார். உனக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி பேச வேணாம்னு நினச்சார். உன் மனசில் எப்பவும் தீரஜ் தான் இருக்கார். உன்னைய நீயே ஏமாற்றிக்காதே. அன்னைக்கு சொன்னதை தான் இப்போவும் சொல்கிறேன். நான் உனக்கு நண்பன். நீ சரியான விஷயம் செய்யும்போது சப்போர்ட் பண்ணுறதும் தப்பு பண்ணும்போது எடுத்து சொல்கிறதும் என் கடமை. அவங்கக்கிட்டேயே பேசிப்பாரேன். அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, உன் மனசை நீயே புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன் என்றான் அவன். வெளியில் மௌனமாகவும் மனதிற்குள் கூச்சலிட்டு கொண்டும் இருந்தாள் தீப்தி. அவளுக்கு நிம்மதி கிட்டுமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். காலம் யாருக்காகவும் தனது கடமையை நிறுத்தாமல் ஓடிக்கொண்டே இருந்தது. செமஸ்டர் ஹாலிடே முடிந்து நண்பர்கள் அனைவரும் மூன்றாம் ஆண்டில் வெற்றிகரமாய் காலடி எடுத்து வைத்தனர். சந்துரு, கதிர், சுபத்ரா, பிரேம் ஒரே மருத்துவமனையில் பணிபுரிய ஆரம்பித்தனர். வின்சென்ட் கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவன் என்ற பொறுப்பில் பாடங்களில் கவனம் செலுத்தினான். இப்போதெல்லாம் அவன் ஆருவை தேடிச் செல்வதே இல்லை. அவளிடம் பேச முயற்சிப்பதும் இல்லை. அதற்காக அவர்கள் பேசிக்கொள்ளவே இல்லை என்று அர்த்தமில்லை. பேசினார்கள், அளவாய் தெளிவாய் பேசினார்கள். அவர்களுக்குள் நிலவி இருந்த மௌனம் பல காயங்களுக்கு மருந்தாய் மாறி ஆருவின் மனதையும் மாற்றி இருந்தது. இப்போதும் அவள் அவனிடம் தனது காதலை சொல்லவில்லைத்தான்.
ஆனால் அதே நேரம் தனது உள்ளத்தில் அவ்வப்போது உருவாகும் மாற்றங்களை அவள் கண்மூடித்தனமாய் மறுக்கவும் இல்லை. தீரஜை சந்தித்து மனம் விட்டு பேசியிருந்தாள் தீப்தி. ஒரு வழியாய் அவர்களுக்குள் இருந்த மனக்கசப்பு மறைந்தது. முதல் இரு வாரங்கள் ஜெனி சொன்னது போலவே அவள் வீட்டிலேயே தங்கி இருந்த தீப்தி அதன் பின் தீரஜின் வீட்டிலேயே தங்கி அவன் தாயின் அன்பு மழையில் நனைந்தாள். அருண் செல்வம் இருவரும் இந்த வருடமாவது தங்களது சிங்கிள் ஸ்டேட்டஸை மிங்கிளாக மாற்ற வேண்டும் என்று உறுதி பூண்டனர். நந்து அனு இருவருமே அவரவர் காதலில் திளைத்து கொண்டிருந்தனர். அன்று கல்லூரிக்கு புதிதாய் வந்துள்ள சூனியர்ஸ் அனைவரையும் செல்லமாய் ராகிங் செய்து கொண்டிருந்தன நம் வானரங்கள். அன்றைய தினம் அவர்களுக்கு எந்த வகுப்பும் இல்லை என்பது கூடுதல் மகிழ்ச்சியை தந்தது. ஏற்கனவே பேசி இருந்தது போல பெண்கள் அனைவரும் புடவையிலும் ஆண்கள் வேஷ்டி சட்டையிலும் வந்திருந்தனர். ஜெனி இன்னும் காலேஜிற்கு வராமல் இருந்ததால் வழக்கம் போல அனு, ஆரு, நந்து மூவரையும் வம்பிழுத்து கொண்டிருந்தான் கவின். ஜெனி தனது தந்தையுடன் காரில் வந்து கொண்டிருந்தாள். எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அமைதியாய் அமர்ந்திருந்த மகளை பார்த்த அவளின் தந்தைக்கு சந்தோஷமாய் இருந்தது. தீப்தி அவர்களின் வீட்டில் தங்கிய போது நடந்த அந்த நிகழ்வை அசை போட்டார் அவர் அன்று. என்னம்மா தீப்தி வாசலிலே உக்காந்துருக்க? அங்கிள் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. கேளுங்க அங்கிள். உனக்கு இங்கே இருக்கிறது சிரமமாக இருக்கா தீப்தி? எனக்கு ஏன் நீ சங்கோஜமாக இருக்கிற மாதிரி தோன்றுதுன்னு தெரியலை. அப்படி ஏது இருந்தால் சொல்லிடு. நான் வேணும்னா ஜெனியை உன்னோட ஹாஸ்டலுக்கு அனுப்பி வைக்கவா என்றார். அங்கிள் உங்கள் அனுமானம் சரிதான். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னை மன்னிச்சிருங்க அங்கிள் என்றவள் அவருக்கு ஃபோன் செய்து ஜெனி கவினை பற்றி பேசியது தான் தான் என்று ஒப்புக்கொண்டாள். அவர்கள் மீது எந்த தப்பும் இல்லை என்றவள் தன்னிலை விளக்கம் தந்தாள். அவள் நடந்ததையெல்லாம் சொல்ல சொல்ல அவர் அமைதியாகவே இருந்தார். அதன் பின் அவளை மன்னித்து விட்டதாக கூறி அவளை இயல்பாக்கினார். அந்த நிகழ்வை நினைத்தவர் மீண்டும் ஜெனியை பார்த்தார். நான் கண்டிப்பானவன் தான், ஆனால் வில்லன் இல்லை. என் மகளின் நிம்மதியை எரித்து அதில் குளிர்காயும் கொடூர தந்தை நான் இல்லை. மதம் என்ற ஒன்றை காரணம் காட்டி அவர்களை பிரிக்கும் மதம் பிடித்த பித்தனும் இல்லை நான் என்று தனக்குள்ளேயே பேசியவர் ஒரு முடிவுடன் காலேஜை அடைந்தார். அடர் நீல நிற புடவை ஜெனியின் பொன்னிற மேனியை மிக அழகாய் எடுத்து காட்டியது. அவளை தூரத்தில் இருந்து பார்த்ததுமே வாயை பிளந்து கொண்டு நின்றான் கவின். பெண்களின் கூந்தலில் இயற்கையிலே மணம் இருக்கிறதா என்பது போல பெண்களில் புடவைக்கு மாயசக்தி இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்தவனின் மிக அருகில் வந்து நின்றார் ஜெனியின் தந்தை. அவரை பார்த்ததுமே கொஞ்சம் மிரண்டு போய் நின்றான் அவன். வா வாங்க அங்கிள், எப்போ வந்தீங்க? நான் எப்போ வந்தேன்னு கூட தெரியாமல் என்ன யோசனை? அது ஒன்றுமில்லை. ஆமாவா ஒன்றுமில்லையா? நீ ஜெனியை பற்றி யோசிக்கிறேன்னு நினைச்சேனே என்றபடி அவர் ஜெனியை பார்க்க அவளோ அமைதியாக இருந்தாள். கவின், சொல்லுங்க அங்கிள், என் பெண்ணை நல்லா பார்த்துப்பியா?
என்ன என்று இருவருமே முழிக்க புன்னகையுடன் மீண்டும் என் பெண்ணை நல்லா பார்த்துப்பியா என்றார். அவர் புன்னகை அவனுக்கு தைரியத்தை கொடுக்க கண்டிப்பாக அங்கிள் என்றான். ம், உங்கள் ரெண்டு பேருடைய காதலுக்கு இப்போவும் நான் சரி சொல்லலை. அது என்னவோ படிக்கிற பசங்களுக்கு வரும் காதல் வலுவானதுன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் என்னுடைய அவநம்பிக்கையை உடைக்கிறது உன் பொறுப்பு கவின். நல்லா படிங்க, வேலைக்கு போங்க. கல்யாண வயசு வரும்போது உனக்கு அப்பவும் ஜெனி தான் வேணும்னு தோணுச்சுன்னா அப்பா அம்மாவோட பொண்ணு கேளு, முடியாதுன்னு சொல்ல மாட்டேன் என்றார். அவர் பேச்சில் கவினை அசைந்து போய் நிற்க ஜெனியை பற்றி சொல்லவா வேண்டும்? தனது தந்தையை இறுக கட்டி கொண்டு அழுதாள் அவள். ஜெனி அழாத, எனக்கு எப்பவுமே உன் சந்தோஷத்தில் அக்கறை இருக்கு. இப்போ கண்ணை தொடச்சிக்கோ, எல்லோரும் உன்னை பார்க்குறாங்க என்று அதட்டியவர் அவள் தலையை வருடி நெற்றியில் முத்தமிட்டு விட்டு திரும்பி நடந்தார். பிறர் கண்ணுக்கு இரும்பு தந்தையாய் தெரிபவர் மனதளவில் குழந்தையாய் மாறி நடை போட்டார். அதே தினம் வின்சனுக்கும் வகுப்பு ஏதும் இல்லாததால் ஒரு பெஞ்சில் அமர்ந்து படித்து கொண்டிருந்தான் அவன். ஆறு அவனை தூரத்தில் இருந்து பார்ப்பதும் தோழிகளின் பேச்சில் இணைந்து கொள்வதுமாக இருந்தாள். இவர்களின் கண்ணாம்பூச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணிய அனு யாரும் கவனிக்காத போது அங்கு நின்று கொண்டிருந்த ஜூனியர் கூட்டத்தை நோக்கி நடந்தாள். அவர்களில் மிக அழகாய் இருந்த அந்த பெண்ணின் முன் நின்றாள் அவள். ஏய், நீ சூனியர் தானே? ஆ ஆமா. ஆமா என்ன ஆமா? ஆமா சீனியர்ஸ்ன்னு சொல்லு. மன்னிச்சிருங்க, ஆமா சீனியர். சரி, உன் பேர் என்ன? ஹாசினி. ஓஹோ, நீ தான் ஹாஹா ஹாசினியா? ஐயோ இல்லைங்க, நான் மிதர் ஹாசினி. இனிமே யார் உன் பேரை கேட்டாலும் இப்படி ஃபுல்லாக சொல்லி பழகு, புரிஞ்சதா? சரிங்க சீனியர். குட். இந்தா ரோஸ். எனக்கா? ஏன் உன் காதில் வச்சுக்க போறியா என்றாள் அனு. ஐயோ இல்லை சீனியர். சரி சொல்கிறத செய், அங்கே உட்காந்து இருக்கால அவங்கிட்ட இந்த ரோஸை கொடுத்து ஹாய்னு சொல்லு. ஐயோ சும்மா எல்லாத்துக்கும் ஐயோ சாமின்னு சொல்லாமல் சொன்னதை செய் என்று அதட்டினாள் அனு. ஹாசினி சரி என தலையாட்டவும் சிரித்து கொண்டே மீண்டும் பழைய இடத்திற்கு போனாள் அனு. வின்சையை பார்த்து கொண்டிருந்த ஆறு தயங்கி தயங்கி நடந்து வந்தவளை முதலில் கவனிக்கவில்லை. கவனித்த போது ஹாசினி வின்சியிடம் பேசியிருந்தாள். சார். எஸ், இந்தாங்க. என்னது இது? Rose sir. அது தெரியுது, எனக்கு எதுக்கு சார்? சீனியர் பார்க்குறாங்க, ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. யாரு யார் பார்க்குறாங்க என்று அவன் பார்வையை சுழற்ற காளி போல அங்கு நின்றாள் ஆறு. ஹாசினியை பார்த்து ஏய் யார் நீ என்றாள். சற்று முன் அணுவை பார்த்தவள் இப்போது அவளைப் போலவே இருக்கும் ஆறுவை பார்த்து மலங்க மலங்க விழித்தாள். என்ன லுக்கு விடுற என்றவள் ஹாசினியின் மௌனத்தை கண்டு போ போய் உன் வேலையை பாரு, இனிமே இவன் பக்கம் வந்த கொன்னுடுவேன் என்றாள். விட்டால் போதுமென ஓடியே விட்டிருந்தாள் ஹாசினி. இப்போது அவனை முறைத்தாள் ஆறு. இங்கே என்ன நடக்குது அதை நான் கேட்கணும். யாருடா அவ? டாவா? ஆமாம், இப்போ இந்த சாக்கு ரொம்ப முக்கியம், சொல்லு யார் அவ? ஏய் எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. தெரியாம தான் அவ ரோஸ் கொடுத்தாளா? நான் அதை கை நீட்டி வாங்கினேனா? ஓ அந்த எண்ணெய் வேற இருக்கா? வாங்கி தான் பாரு, நீ வாங்கி பாரு. ஆறு ரிலாக்ஸ். என்னாச்சு உனக்கு? என்னென்னவோ ஆச்சு. இனிமே நீ எந்த பொண்ணு கூடயும் பேசக்கூடாது. இது என்ன வம்பா போச்சு? வம்பு தான். ஏன் முடியாதா? அப்படி சொன்னேனா? பட் உனக்கு என்ன ஆச்சு ஆறு? எனக்கு எப்பவும் நீ தான் முக்கியம். நான் சொல்லி தான் உனக்கு அது புரியணுமா? யாரோ வந்து என்கிட்ட பேசினா நான் என்னம்மா பண்ணுவேன்? உன் மேலே தப்பு இல்லை வின்ஸ், என் மேலேயும் தப்பு இல்லை. காதலில் இது எல்லாம் சகஜம். நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சரி படி, நான் அப்புறமா பேசுகிறேன் என்று கூறியவள் திரும்பி நின்று இரண்டடி வைத்த பிறகுதான் அவள் சொன்னதை உணர்ந்தாள். அவனுமே அதை அப்போதுதான் உணர்ந்து, ஹே ஆரு, நிஜமாவா என்று கேட்க அவன் முகத்தை பார்த்தவள் வெக்க புன்னகை சிந்தி அங்கிருந்து ஓடினாள். அன்று அனைவருக்குமே பரபரப்பான நாளாக இருந்தது. காலையிலே அனைவரும் எழுந்துவிட முதலில் எழுந்தவன் கவின்தான். பாவம், காலை ஆறு மணியிலிருந்து சந்துருவை தொடங்கி தீரஜ் வரை அவனுக்கு ஃபோன் பண்ணி தொல்லை செய்தனர். டேய் ரெடியா? டேய் கிளம்பிட்டியா? சொதப்ப மாட்டியே, நல்லா செக் பண்ணியா? இன்னுமா கிளம்பல? எத்தனை மணிக்கு நாம் அங்கே இருக்கணும் என்று பல கேள்விகள். இதில் மவனே ஏதும் ஊத்திக்கிச்சு நீ காலி, இப்போவே கிளம்பு, நீ ஜாக்கிரத மகனே என்று மிரட்டல் வேறு. இவர்கள் அனைவரையும் சமாளித்து ஒரு வழியாக எட்டு மணிக்கே அங்கு வந்து விட்டான் அவன். அந்த இடத்தில் இருந்த கூட்டத்தில் தனது நண்பர்களை தேடி கண்டுபிடிப்பதற்குள் உயிரே போய்விட்டது அவனுக்கு. சொல்லி வைத்தது போலவே அனைவரும் ஒரே நிறத்தில் உடை அணிந்து இருந்தனர். வாழ்விலேயே முதல் முறையாக நண்பர்களிடமிருந்து ராஜா வரவேற்பு கிடைத்தது அவனுக்கு. சந்துருவும் கதிரும் சேர்ந்து அவனை தூக்கி சுற்றி ஹே என்று கத்தினர். சரி டைம் ஆச்சு என்று அனு சொல்லவும் அனைவருமாய் உள்ளே நுழைந்தனர். சந்துரு நந்திதாவில் தொடங்கி தீரஜ் தீப்தி வரை அனைவருமே அவரவர் ஜோடியுடன் அமர ஜெனி மட்டும் கவினிடம் இருந்து ஒரு இருக்கை தள்ளி அமர்ந்தாள். ஹே ஜெலோ, என்ன சொல்லு? ஏண்டி தள்ளி உட்கார்ற? இந்த சீட்டுக்கு ஆள் இருக்குமா? எவன் அவன் என்று அவன் ஏக வசனமாய் பேசும்போதே ஜெனியின் தந்தை அங்கு வந்தார். ஆ அங்கிள் வாங்க வாங்க, நீங்கள் எங்க எங்க? ம் சாமி கும்பிட வந்தேன். சிரித்து கொண்டே அசடு வழிந்த கவின் மறந்தும் அதன் பின் கழுத்தை திருப்பவில்லை. திரையில் சூப்பர் ஸ்டார் என்ற பெயரை கேட்டதுமே அனைவரும் விசிலடித்து ஆரவாரம் செய்தனர். அட ஆமாங்க, இந்த ராஜ மரியாதையும் அவசரமும் கவினுக்காக இல்லை, கபாலி படத்துக்காக தான். இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கவினுக்கு கபாலின்னு பெயர் சூட்டி இருப்பாங்களோ. ஆரவாரத்தோடு கவின் திரும்பி பார்க்க ஜெனியின் தந்தை எப்போதோ கிளம்பியிருக்க அவள் அவன் அருகில் அமர்ந்திருந்தாள். எங்கடி மாமா? மாமாவா? ஆமா, உங்க அப்பா எனக்கு மாமா தானே. ம், நான் என் செல்போனை மறந்துட்டேன், அதை கொடுக்கத்தான் அப்பா வந்தார். அப்படியா? அந்த ஒரு சீட்டு லூசு, நம்ம கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நீ தான் கணக்கை விட்டுட்ட, எல்லாம் சரியாக தான் இருக்கு என்றாள் ஜெனி. அவள் லூசு என்று அழைத்தது அவனுக்கு I love you என்று சொன்னது போல இருந்தது. உடனே தலைவர் ஸ்டைலில் மகிழ்ச்சி என்றவன் கூறிட அவன் மட்டுமல்ல, அவரவர் மனம் கவர்ந்தவருடன் அமர்ந்திருந்த அனைவருக்குமே மகிழ்ச்சியாய் தான் இருந்தார்கள். அந்த இனிமையுடன் நாமும் நினைவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம்.